திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும். ஒன்பதாம் பதிகம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 10ஆம் திருமுறை திருமந்திரம், திருமூல நாயனார் அருளி செய்தது.
நான் திருமுறை செய்த திருமந்திரம்.
இந்த திருமந்திரத்தில் இப்போ நாம் பார்த்துக்கிட்டு வர்றது 1ஆம் தந்திரம், 2ஆம் தந்திரம்னு பார்த்து முடித்து 3ஆம் தந்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மூணாம் தந்திரம்,
3ஆம் தந்திரத்தில்
ஒன்பதாம் பதிகம்.
9 சமாதி அப்படின்ற நிலையை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே 6 பாடல்கள் போட்டோம். இப்போ 7வது பாடல்லேருந்து பாட போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கேட்கணும்.
இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது யாரையாவது சொல்லாமல் விட்டாலும் வருத்தப்படாதீங்க. கமெண்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
நன்றி, வணக்கம்.
உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. மென்மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க.
அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. திருமூலர் அருளி செய்த 3ஆம் தந்திரம். பூட்டொத்து மெய்யிற் பொறிப்பட்ட வாயுவை தேட்டற்ற வந்நிலஞ்சேரும் படி வைத்து நாட்டத்தை மீட்டு நயனத்திருப்பார்க்கு தோட்டத்து மாம்பழம் தூங்கலுமாமே.
தோட்டத்து மாமர
பூட்டொத்து மெய்யிற் பொறிப்பட்ட வாயுவை தேட்டற்ற வன்னிலஞ்சேரும்படி வைத்து நாட்டத்தை மீட்டு நயனத்திருப்பார்க்கு தோட்டத்து மாம்பழம் தூங்கலுமாமே.
தோட்டத்து மாம்பழம்.
உருவரியும் பரிசொன்றுண்டு வானோர் கருவறை பற்றி கடைந்தமுதுண்டார் அறுவரை ஏறி அமுதுண்ண மாட்டார் திருவரையாமண தீர்ந்தற்றவாறே. எவ்வளோ ஒரு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. உருவறியும் பரிசொன்று உண்டு வானோர் கருவறை பற்றி கடைந்த அமுது உண்டார், அருவரை ஏறி அமுதுண்ண மாட்டார், திருவரை யாமனன் தீர்ந்தற்றவாறே. சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, கூரை ஏறி கோழி பிடிக்க மாட்டான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி கருவறை பற்றி கடைந்தமுதுண்டார், அருவரை ஏறி அமுதுண்ண மாட்டார் அப்படின்னுட்டு சொல்றாரு. அருமையான தமிழில் தான், தூய தமிழில் பாடலை கொடுத்துருக்காரு. இந்த 10ஆம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா? எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாடினாவே நம்மளுடைய உள்ள இருக்கிற இந்த வாசி பயிற்சி தானாக நடக்கும். நம்ம ஏற்றி இறக்கி படிக்க படிக்க நம்மளுடைய ஆறாலாம் நல்ல நிலையில இயங்கும். இதையெல்லாம் பாடுங்க. நாம் உக்காந்து தியானம்தான் பண்ணணுன்றதில்ல, பாடினாலும் படித்தாலும் அதே சிந்தனையாக இருந்தாலும் நம்மளுடைய செயலெல்லாம் இறைவன் கவனிச்சுக்கிட்டு இருப்பார். நம்பனை யாதியை நான் மறை ஓதியை செம்பொனின் உள்ளே திகழ்கின்ற சோதியை அன்பினை ஆக்கி அருத்தி ஒடுக்கி போய் கொம்பேறி கும்பிட்டு கூட்டமிட்டாரே. நம்பனை யாதியை நான் மறை ஓதியை செம்பொனின் உள்ளே திகழ்கின்ற சோதியை.
செம்பொனி
இதெல்லாம் யாருன்னு தெரிஞ்சா சிவபெருமான். செம்பொனின் உள்ளே திகழ்கின்ற சோதியை அம்பினை யாக்கி அருத்தி ஒடுக்கி போய் கொம்பேறி கும்பிட்டு கூட்டமிட்டாரே.
அன்பினை ஆக்கி கூட்டமிட்டாரே.
அப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவருக்கு வாசி பயிற்சி தெரிஞ்சிருக்கு சொல்கிறாரு. இதெல்லாம் குரு இல்லாமல் நம்ம செய்யக்கூடாது. ஆகையினால இதெல்லாம் நம்ம பாடுறது படிக்கிறது திருமூலருடைய நம்மளுக்கு பெருங்கருணை வந்து சேரும். மூலத்து மேலது முச்சது ரத்தது காலத்திசையிற் கலக்கின்ற சந்தினில் மேலை பிறையினில் நெற்றி நேர் நின்ற கோலத்தின் கோலங்கள் வெவ்வேறு கொண்டதே. மூலத்து மேலது முச்சது இரத்தது காலத்திசையிற் கலக்கின்ற சந்தினில் மேலை பிறையினில் நெற்றி நேர் கோலத்தின் கோலங்கள் வெவ்வேறு கொண்டதே.
நின்ற கோலத்தின்
அப்படி எவ்வளோ ஒரு அருமையாக சொல்கிறார் பாருங்க. அந்த நிலையில் இருக்கிறதெல்லாம் எப்படியெல்லாம் பார்க்குறாங்கன்றத அவர் சொல்கிறாரு.
அந்த தியானத்தில்
நாம் இதையெல்லாம் படித்து திருமூலருடைய திருவருளை பெறணும்.
அவர் 3000 ஆண்டுகள் வாழ்ந்தவர். இது பொய்யில்லை, உண்மை. சான்றெல்லாம் இருக்குது. நான் எதுவும் கொண்டு வந்து சொல்கிறதில்லை.
அவர் யாருன்னா உறுதியாக
3000 ஆண்டுகள் வாழ்ந்து ஆண்டுக்கு ஒரு பாடல்னு எழுதி வச்சுட்டு போயிருக்கார்.
அவங்க
அவராலேயே சொல்ல முடியலையாம், இவர் தான் கடவுள், இவர் இப்படிதான் இருப்பார் அப்படின்றதெல்லாம்.
அப்படின்றது உறுதியாக சொல்ல முடியும்.
ஆகையினால இதையெல்லாம் படைச்சு வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க, இதெல்லாம் நடக்குதுன்றோம். இதெல்லாம் யாரால நடக்குது? நம்மளுக்கும் மேலே ஒருத்தன் இருக்கிறான்ற தெரியுது இல்லையா? அதுதான் நம்ம சிவபெருமான். அவர் இல்லைன்னா சொல்வார் இல்லையா ஒரு பாட்டில், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்னுட்டு அவருடைய ஒவ்வொரு அசைவிலையும் தான் இந்த இயக்கம் நடக்குது. அந்த சிவபெருமானை வேண்டி விரும்பி அனைவரும் பாடுங்க, படிங்க, கேளுங்க. எனக்கு படிக்கிறதுக்கு புக் இல்லை, கேளுங்க. 10ஆம் திருமுறைன்னு ஒன்று அருமையான தமிழில் நம்ம thirumular nayanar 3ஆம் தந்திரத்தில் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே தேன் சொட்டுது. அழகான தமிழ் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை பார்த்து அனைவரும் குறை எதுவும் பார்க்காதீங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்க இருக்கிறாங்க. நாங்கள் முதல்ல படித்தாலே போகிறோம், இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போகிறோம். ஆகையினால இது இறைவன் எனக்கு உணர்த்தந்து, ஆகையினால அதை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சொல்கிறேன். இது கூட என்னால் கிடையாது, எங்கள் அப்பனால். இதை அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
thirumular nayanar திருவடிகளே போற்றி போற்றி.
நான் திருவடிகளே போற்றி.